Vijay AIADMK 100% கூட்டணி வைக்கிறார். அதில் ஆமாம் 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 ஆமாம்.
கூட்டணிக்கு போகிறாரா? கன்ஃபார்ம்.
கேபினட் அமைச்சர்களுக்கு பட்டியல் அம்பானிக்கு போயிடும், அதானிக்கு போயிடும்.
போகிறதுக்கு முன்னாடி அம்பானிக்கு போயிடுது,
ஏன் அம்பானி அதானி தான் அவர்களை ஜெயிக்க வச்சது. அதே போல் செந்தில் பாலாஜி லிஸ்ட்டு போயிடுச்சு. அதான் செந்தில் பாலாஜி சொன்னார், இது பாதி லிஸ்ட்டு தான், தமிழ்நாடு முழுக்க லிஸ்ட்டு வரும்போது என்கிட்ட வந்துடும். பூத்து கமிட்டி ஆட்கள் பூத்துக்கு போகிறக்குள்ள நான் பர்ச்சேஸ் பண்ணிடுறேன். ஓட்டுக்கும் பணம், பூத்து ஏஜென்ட்டுக்கும் பணம்.
பூத் ஏஜென்ட்டுக்கும் போனான்.
இப்போ திமுகவும் இருக்குது, அண்ணா திமுகவும் இருக்குது. எங்கே போச்சு விஜயகாந்த் கட்சி, தேமுதிக? இது இப்படியே வைங்க. 2000ல் 90 கடைசியில் ராமதாஸ் இல்லாமல் திமுக ஜெயிக்க முடியாது, அதிமுக ஜெயிக்க முடியாது. தமிழ்நாட்டினுடைய வட மாவட்டங்கள் ராமதாஸ் ஒரு பெரிய அறிவிக்கப்படாத முதலமைச்சராக இருந்தார். இப்போ அதே நிலைமை தான் விஜய்க்கு வரும். 15 வருஷமாக சீமா அரசியல் பண்ணிட்டு இருக்கார். ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியல. பெரியாரை பேசினா தான் ஓட்டு போடுவான். தெலுங்கர், தெலுங்கு நாயக்கர், ஏண்டா இதை கண்டுபிடிக்கிற இத்தனை வருஷம் ஆயிருக்கா மூதேவி. இந்த இளைஞன் அரசியல் தெரியும், எல்லாம் தெரியும். எதுக்குடா ஓட்டு போட்ட? அதிமுக ஓட்டு போட்டேன். ஏன்? எனக்கு திமுக பிடிக்கல. திமுகவை பிடிக்கல, அதில் அதிமுக போட்டேன். வாய் வழியாக திமுக மீது ஒரு கடுமையான விமர்சனம் தமிழ்நாடு முழுக்க இருக்கு. இப்போ திமுகவை தாங்கி நிற்பது எதுன்னு கேட்டிங்கன்னா முஸ்லீம், கிறித்துவ, தலித் வாக்கு தான். அது ஒரு ஓட்டு கூட மாறாது, சிந்தாமல் சிதறாமல் போட்டிகள் விடக்கூடிய வாக்கு. அதை
மீண்டும் 2026 அப்படி ஒரு சூழல் தான் வரணும்.
கண்டிப்பாக அப்படி தான் வரும், அதில் மாற்றமே இல்லை. ஆனால் எம்ஜிஆர் வந்த பிறகு பல திமுக உடைச்சிட்டு வந்தாங்க. அதே போல் விஜயகாந்துக்கு பண்ருட்டி போன்ற பல தலைவர்கள் வந்தாங்க, ராமதாஸோட பண்ருட்டி வந்தார், இப்படியெல்லாம் இருந்தது. ஆனால் விஜய்க்கு செஞ்சி ராமச்சந்திரன் போனார், போன வேகத்தில் வந்துட்டார். பண்ருட்டி ராமச்சந்திரன் பேசினார், போன வேகத்தில் வந்துட்டார். ஏன்? அவரை தன்னை ஒரு முதலமைச்சராகவே நினச்சிட்டு அரசியல் பண்ணுறார். இவர்களெல்லாம் ஒரிஜினல் முதலமைச்சரே பார்த்தாளுங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு pandian அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ சமீப காலமாக Vijay அவர்களுடைய இந்த ரோட் ஷோ நிகழ்ச்சி, அதே மாதிரி தவெக நடத்திய அந்த பூத் கமிட்டி கூட்டம், இது எல்லாமே வந்து ஒரு பேசு பொருளாக, ஒரு அரசுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குற அளவுக்கான ஒரு விஷயமாக இன்றைக்கி வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. மீடியாக்களில் பெரிய அளவில் செய்திகளாக மாறுது. தாவேக்காவுடைய வளர்ச்சி அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ரக்சரபிளாக கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு பார்வை வைக்கப்படுது இல்லை. இப்போ தவெக பூத் கமிட்டி கூட்டம் சமீபத்தில் நடந்துச்சு கோயம்புத்தூரில். மிகப்பெரிய அளவிலான ஒரு வரவேற்பு Vijay அவர்களுக்கு இருந்தது. பூத் கமிட்டி கூட்டத்தில் கிட்டத்தட்ட 8000 நபர்களுக்கு மேலே கலந்துக்கிட்டாங்க அப்படின்ற செய்திகள்லாம் வந்துச்சு. இப்போ ஸ்ட்ரக்சரபிளாக எப்படி ஒரு கட்சியை கொண்டு போகணும், வரக்கூடிய தேர்தலை எப்படி சந்திக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்னைக்கு Vijay வந்து ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக அதை கொண்டு போறாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அதான் இந்த பூத்து கமிட்டி லிஸ்ட்டு கோவை கொங்கு மண்டலத்தினுடைய திமுகவினுடைய படை தளபதி வந்து செந்தில் பாலாஜி தான். 471 நாள் தியாகி, 471 நாள் தியாகி சிறையில் இருந்தார். அப்போது அவர் சொன்னாராம், இந்த பூத்து கமிட்டி லிஸ்ட்டு என்கிட்ட வந்துருச்சுன்னாராம். யார்கிட்ட? சொல்ல வேண்டிய இடத்துல பூத்து கமிட்டி லிஸ்ட்டு என்கிட்ட வந்துருச்சு. இராணுவ ரகசியமே லீக் ஆகுது. இது லீக் ஆகாமல் இல்லை. டைப் அடிக்கிறவனுக்கு காந்தியை தட்டி விட்டு அவன் ஒரு ஜெராக்ஸ் போட்டு கொடுத்துட்றான். பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் யார் அமைச்சர், எங்கே கேபினட் அமைச்சர் யாருங்கிற ஜெராக்ஸு யாருக்கு முதல்ல வந்துடும்? அம்பானி அதானிக்கு தான் முதல்ல போகும். யாருக்கு? கேபினட் அமைச்சர்களுக்கு பட்டியல் அம்பானிக்கு போயிடும், அதானிக்கு போயிடும்.
போகிறதுக்கு முன்னாடி அம்பானிக்கு போயிருது.
ஏன்? அதானி அம்பானி தான் அவர்களை ஜெயிக்க வச்சது. அம்பானி அதானி தான் அவர்களை ஜெயிக்க வச்சது. அதே போல் செந்தில் பாலாஜி லிஸ்ட்டு போயிடுச்சு. அதான் செந்தில் பாலாஜி சொன்னார், இது பாதி லிஸ்ட்டு தான், தமிழ்நாடு முழுக்க லிஸ்ட்டு வரும்போது என்கிட்ட வந்துடும். பூத்து கமிட்டி ஆட்கள் பூத்துக்கு போகிறக்குள்ள நான் பர்ச்சேஸ் பண்ணிடுறேன். யார் சொன்னது?
செந்தில் பாலாஜி சொல்லிட்டாரா?
செய்வார். ஏன்னா செந்தில்
அவர் செய்யக்கூடிய நபர் தான் அப்படின்றீங்களா?
ஏன்னா ஈரோட்டில் போன தேர்தலே எல்லாம் பட்டி அடைச்சி வச்சுருந்தார் எல்லாத்தையும். ஆடு மாடுகளை அடைப்பதற்கு பேர் தான்
அது ஈரோடு ஃபார்முலா இல்லை, கரூர் ஃபார்முலான்னு சொன்னாங்க. அது
மனுஷன், அதாவது ஆடு மாடுகளை அடைத்து வைப்பதற்கு பேர் தான் பட்டி. இவர் மனுஷனுக்கே பட்டி உருவாக்கினாலும் ஏன்? அப்போது இங்கே தேர்தலை தீர்மானிப்பது எது? கோடிகள் தான். அந்த அரசியலில்
தெருக்கோடிகளில் கத்துறவங்களா அப்போ அங்கே அரசியல் இல்லை.
ஆமாம், நம்மெல்லாம் தெருக்கோடி, அவர்களெல்லாம் பல கோடி. நீங்கள் இப்போது விஜயினுடைய ஆட்கள் பாதி பேர் இப்போ தான் அரசியலுக்கே வர்றான்.
ஆமாம், எல்லாம் ரசிகராக இருந்து இப்போ அரசியலுக்கு வர்றாங்க.
அரசியலுக்கு வர்றான். அதிமுக பூத்து கமிட்டி விளைஞ்சு பழுத்த ஆளாக நிற்கிறான். 50 வருஷம் அவன் அந்த 1000 பேர் அந்த எந்த லிஸ்ட்டு வாக்காளர் லிஸ்ட்டை 1000 பேரை பார்த்தா இந்த 1000 பேர் யார் அதிமுக, யார் திமுக, காங்கிரஸ் பிரட்டோன்னே சொல்லிடுவான்.
பழந்துன்னு பட்டப்பட்டாங்க. வீட்டு அட்ரஸ் முதற்கொண்டு சொல்லுவாங்க.
யார் அதிமுக? திமுக காரன் பார்த்தா இந்த ஏதோ ஒரு படத்தில், ரஜினி படத்தில் ஒரு ஸ்கேன் பண்ணோம், ஸ்கேன்
இந்த வீட்டில் இத்தனை திமுக ஓட்டு இருக்கு, இத்தனை அதிமுக ஓட்டு இருக்கு அப்படின்னு பிரிக்கிற அளவுக்கு கூட அவங்கள்ட்ட ரிசர்ச் இருக்கு.
அவன் அப்படி பார்த்தால அவன் படிக்கல வேண்டியதில்லை. அதிமுக கொஞ்சம் படிப்பான், திமுக பார்த்து இப்படி இப்படி திரும்பினால ஸ்கேன் பண்ணிடுவான். இதுக்கு நடுவில் கவர் எங்கெங்கே போய் சேர்ந்துடும், கவரு சேர்ந்துடும்.
சேர வேண்டிய இடத்துல சேர்ந்துடும்.
சேர்ந்த பிறகு நீங்கள் Vijay ஆட்கள் போய் சேர்றதுக்குள்ளே இவனுக்கு காணாம போயிடுவான். ஏன்? வேறு ஒன்றும் இல்லை, எல்லாத்துக்கும் பெட்டிகள் கொடுக்கப்படும் அந்தந்த ஏரியாவில். ஓட்டுக்கும் பணம், பூத்து ஏஜென்ட்டுக்கும் பணம்.
பூத் ஏஜென்ட்டுக்கும் போனோம்.
அப்போது இது எப்படி ஓட்டு பெட்டிகளை வந்து நேரடியாக பனையூர்லேருந்து எப்படி முதலமைச்சர் நாற்காலிக்கு போக முடியும்? ரெண்டு பேரும் அதிமுக ரெண்டு பேரும் யாருன்னு கேட்டிங்கன்னா மதம் பிடித்த யானைக்கு சமம். பூத்து கமிட்டியை, என்ன கமிட்டி? பூத்து கமிட்டியை. அப்போது இதை உடைச்சிட்டு நீங்கள் வெளியே வரணும்னா உங்களுக்கு ஒரு 10 வருஷம் தேவை. 26 தேர்தல், 31 தேர்தல்,
அடுத்து 36 தேர்தல்.
அப்போ தான். ஏன்னா எம்ஜிஆருக்கே 17 வருஷம் தேவைப்பட்டது, அண்ணாவுக்கே 17 வருஷம் தேவைப்பட்டது. 49 கட்சி ஆரம்பிக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் திகாவிலிருந்து பிரிஞ்சு 49 கட்சி ஆரம்பிக்கப்பட்டு, தம்பி உன் தங்க முகத்தை காமி, யார் மூஞ்சிய, இப்படி அண்ணா 49 கட்சி ஆரம்பித்து 67 தான் ஆட்சிக்கு போகிறார்.
எம்ஜிஆர் அவர்கள்
என்ன சமூக வலைதளம் எல்லா கத்திரிக்காய் தலைமைப்பு இருந்தாலுமே 49 50 17 18 வருஷம் ஆச்சு எம்ஜிஆர் இருந்த.
அவருடைய முகத்தை காமிச்சே
நீங்கள் எந்த படத்தை பார்த்தாலும் திமுக கொடி பறக்கும். அந்த காலத்தில் வந்த எம்ஜிஆர் படம் பூரா தெரு பிரச்சாரம், வீதி வீதியாக மேடை பேச்சாளர், எங்கே பல ஆயிரக்கணக்கான பேச்சாளர்கள்.
திமுக கொடி.
திமுக ஒரு மாலை நேர கல்லூரி எல்லாம் அந்த காலத்தில் போய் துண்டை விரித்து உட்காந்துக்குவான். 5000 பேர் நான் பார்த்துருக்கேன். 70கள்லாம் எனக்கு ஒரு 10 வயசு. அப்போ பார்த்தா திமுக கூட்டம் நடந்ததுன்னா வேர்க்கடலை வாங்கி தின்னுபிட்டு துண்டை விரித்து உட்காந்து சம்பளம் கூட்டி உட்காந்துக்குவான், செருப்பை போட்டு அது மேலே உட்காந்துக்குவான் தரையில். இப்படி தான் திமுக அந்த திராவிட இயக்கங்கள் வளர்ந்தது. இதை ஓவர்டேக் பண்ணணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்? அதில் பாதி வேலையாவது பண்ணணும். பாதி வேலை பண்ண இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா
பாதி வேலை பண்ணுறதுக்கு இன்னொரு 10 வருஷமாச்சு தேவைப்படும்ன்றீங்க.
பள்ளிக்கூடத்து பையன்லாம் வந்திருக்கான். எங்கே கொஞ்சம் மரத்துல டொக்குன்னு குதிக்கிறான். சகோதரி ஒருத்தி கார்மலிருந்து விஜய்க்கு பொக்கே கொடுக்கணுங்கிறான். புருஷன் சொல்லலாம் கண்ணாடி உடஞ்சிடும் மாற்றணுங்குவான். உன்னையே மாற்றிடுவேன், நான் என் தளபதிக்கு என்ன கொடுக்கணும்?
பொக்கே கொடுக்கணும்.
பொக்கே கொடுக்கணும். இப்படி சொல்லுகிற கூட்டம். இந்த கூட்டம் தான் குஷ்புக்கு கோயில் கட்டின கூட்டம். என்ன கூட்டம்? குஷ்புக்கு கோயில் கட்டின கூட்டம். இந்த கூட்டம் தான் சிலுக்கு ஆப்பிளை கடிச்சிட்டு வச்சுட்டு மேடையில் ஏழை விட்ட கூட்டம். அதே போல் எம்ஜிஆர் திண்டுக்கல் இடைத்தேர்தலில் சோடா குடிச்சிட்டு பாதியை வச்சுட்டு போயிட்டார். போன பிறகு அந்த மிச்ச சோடாவை அண்டாவில் கலக்கி எல்லாம் தீர்த்தமாக குடித்த கூட்டம். இந்த கூட்டம் தான். என்ன கூட்டம்? இந்த கூட்டம் விஜய்க்கு எப்படி நேரடியாக முதலமைச்சர் நாற்காலிக்கு போவதற்கான ஓட்டு விழுவதற்கு வாய்ப்பில்லை.
இல்லைப்பா, அவர் நேரடியாக போகாது அப்படின்றது அவருக்கே அது நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். அதற்கு முன்னாடி அரசியல் படுத்தணும், இங்கே இருக்கக்கூடிய அவருடைய தம்பிகளுக்கு நண்பிகளுக்கெல்லாம் அரசியல் படுத்தணுன்றதை அவர் ரொம்ப தெளிவாக தான் அதில் போயிட்டுருக்காரு அப்படின்றத நம்மளுடைய ஒவ்வொரு ஸ்ட்ரக்சரபிளாக அவர் கட்சியை கொண்டு போகும்போது நம்மளை புரிஞ்சிக்க முடியுதுல்ல. அப்போ 2026 அவருக்கானதா இல்லைன்னாலும் கூட ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இன்றைக்கி வந்து நிற்கிறாரு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும்ல.
இல்லைங்க, அதாவது
அதை ஒத்துக்கிட்டு தானே ஆகணும்.
இல்லை, அதாவது நீங்கள் விஜயகாந்த் அவர் வந்து பெரிய விஜய், இவர் சின்ன விஜய்.
சின்ன Vijay
விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கிற பொழுது ஜெயலலிதாவும் கருணாநிதியும் மிரண்டு தான் போனாங்க. இப்போ திமுகவும் இருக்குது, அண்ணா திமுகவும் இருக்குது. எங்கே போச்சு விஜயகாந்த் கட்சி? தேமுதிக. இது இப்படியே வைங்க, 2000ல் 90 கடைசியில் ராமதாஸ் இல்லாமல் திமுக ஜெயிக்க முடியாது, அதிமுக ஜெயிக்க முடியாது. தமிழ்நாட்டினுடைய வட மாவட்டங்கள் ராமதாஸ் ஒரு பெரிய அறிவிக்கப்படாத முதலமைச்சராக இருந்தார். இப்போ திமுக இருக்கு, அதிமுக இருக்கு. எங்கே போனார் ராமதாஸ்? அப்பா மகன் சண்டை 1% ஓட்டுக்கு போயிடுச்சு. பெரிய மாங்காய் சின்ன மாங்காய் ரெண்டு ஊறுகாய் மாங்காயாக போச்சு. எங்கே போச்சு? இந்த மாங்காய் இல்லாமல் தமிழ்நாட்டு அரசியலே இல்லை. ஜெயலலிதா ஏன் வீட்டுக்கு வருவாரா, கருணாநிதி ஏன் வீட்டுக்கு வருவாரா பார்த்த காலமெல்லாம் நம்ம பாரமா.
இல்லை, தேமுதிகவும் பாமகவும் இப்போ வந்து அவங்களுடைய ஓட்டிங் பர்சன்டேஜ்லேருந்து ரொம்ப தேஞ்சு போயிட்டாங்க அப்படின்றீங்களா?
அதே நிலைமை தான் விஜய்க்கு வரும். ஏன்னா மக்களை அரசியல் மயப்படுத்தாமல், வருகிற அந்த வாக்கு நிற்காது. அந்த வாக்கு 15 வருஷமாக சீமா அரசியல் பண்ணிகிட்டு இருக்கார். ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியல. 7% வாக்கு வாங்குறாரு. இப்போ நேராக பெரியார்கிட்ட போயிட்டார். பெரியாரை பேசினா தான் ஓட்டு போடுவான். தெலுங்கர், தெலுங்கு நாயக்கர். ஏண்டா இதை கண்டுபிடிக்கிறதுக்கு இத்தனை வருஷம் ஆயிருக்கா? மூதேவி. அவர் தெலுங்கு நாயக்கர் கண்டுபிடிக்க இத்தனை வருஷம் ஆயிருக்கா? அவர் எங்கே சொன்னார்? கவுண்டர்னு சொன்னாரா, இல்லை முதலியார் சொன்னாரா? அப்போ அவன் அரசியல் எங்கேயும் எடுபடாமல் எங்கே போய் சேர்ந்துருக்கு? ஆந்திராவிலேருந்து வந்தார், கர்நாடகாவிலேருந்து வந்தார், அவர் ஐரோப்பாவிலேருந்து வந்தாரா சொன்னார். அப்போது அரசியலே இல்லை. யார்கிட்ட? சீமானிடம் அரசியலே இல்லை, கொள்கையே இல்லை, கோட்பாடே இல்லை. கடைசியாக யார்? பெரியாரே மண்ணு. ஏண்டா நீ மண்ணுன்னு சொல்கிறக்காடா அவர் அரசியல் பண்ணார். பெரியாரை சொல்ல பள்ளிக்கூடத்துக்கே போகாத பெரியாரை சொல்லாமல் எவனும் தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகங்களை ஆரம்பிக்க முடியாது. எந்த யூனிவர்சிட்டி ஆரம்பித்தாலும் முதல்ல ஆய்வு கட்டுரை எது? பெரியாரை பற்றி தான். பள்ளிக்கூடத்துக்கே போகாது. அதனால் பெரியாரை பொறுத்தவரை சமூக நீதியாக ஒவ்வொரு இடத்துலையும் போய் சேர்ந்திருக்கார். இது அரசியல் மயப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அது யார்கிட்ட இல்லை? விஜய்கிட்ட இல்லை.
இல்லைப்பா, அதற்கான முயற்சிகளை இவர் மேற்கொண்டு இருக்காரு அப்படின்னு தான் பார்க்கணும். எடுத்த உடனே நம்ம அது மாதிரியான ஒரு பொத்தம் பொதுவான ஒரு விமர்சனம்
இல்லை, அப்படி இல்லை. அவர் என்ன சொல்றாரு? 26ல் முதலமைச்சர்னு சொல்றாரு.
இல்லை, எல்லா கட்சிகளும் சொல்கிறது தானே. தொடங்கிய பின்பு ஒவ்வொரு கட்சியும் வந்து அடுத்த 2026 எங்களுடைய தலைவர் தான் முதல்வர், தவெக தான் ஆட்சி அமைக்கும், அது மாதிரி ஒவ்வொரு கட்சியிலும் தொடங்கும் பொழுது இந்த வாசங்களை சொல்லி தானே தொடங்குறாங்க. அப்போ அப்படின்றப்போ இதை வந்து நம்ம எப்படி பொத்த இல்லை, அது வரக்கூடிய காலங்களில் அதை வந்து நம்ம ஒவ்வொரு கட்டத்துக்கும் எப்படி அவங்க நகர்ந்து போகிறாங்கன்றதை பார்த்து தானே நம்ம முடிவு பண்ணணும்.
இல்லை, சீரியஸாக எடுத்துக்க வேண்டியதில்லை. இல்லை இல்லை, வரலாற்றில் பல கட்சிகள் தமிழ்நாட்டில் தோன்றியிருக்கு.
இல்லை, மாற்றத்தை விரும்பலையா? திராவிட கட்சிகள் மேலே சலிப்பு ஏற்படலையா மக்களுக்கு?
இல்லை ஏற்பட்டிருக்கு. திராவிட இயக்கங்கள் மக்களிடம் எந்த கருத்தையும் போய் சேரல. இப்போ இருக்கக்கூடிய 1 கோடி 1.5 கோடி இளைஞர்களில் இருக்கக்கூடிய கருத்து திமுக இல்லை, அதிமுக இல்லை. அது உண்மைதான். அதில் மாற்றுக்கிறது
இல்லை, அவங்கள்ட்ட அதில் ஒரு பெரிய தேக்க நிலை இருக்குல்ல.
தேக்க நிலை இருக்குது. ஆனால் மீண்டும் ரிவேர்ஸ் ஆகுது. எங்கே? அதிமுக திமுக. ஏன்? நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தலைமையாக Vijay இல்லை, Vijay இல்லை. அப்போ என்ன ஆகுது? இப்போ என்னுடைய பையன் ஒரு வழக்கறிஞர், 27 வயசு. அப்போது இந்த இளைஞன் அரசியல் தெரியும், எல்லாம் தெரியும். எதுக்குடா ஓட்டு போட்ட? அதிமுக ஓட்டு போட்டேன். ஏன்? எனக்கு திமுக பிடிக்கல. திமுகவை பிடிக்கல, அதில் அதிமுக போட்டேன். வாய் வழியாக திமுக மீது ஒரு கடுமையான விமர்சனம் தமிழ்நாடு முழுக்க இருக்குது.
இல்லை, அதை தான் நான் இப்போ கேட்குறேன். இப்போ திமுகவுக்கு எதிரான வாக்குகள் அப்படின்றது ஏன் மீண்டும் திமுக அதிமுக கூட்டணிக்கே போகணும், வேறு ஆல்டர்னேட்டிவ் சேஞ்சாக இருக்கக்கூடிய சீமானுக்கோ அல்லது தாவிகாக்கோ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையா அப்படின்னு கேட்குறேன்.
இல்லை, அதாவது அதிமுக ஒரு பெரிய பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் எம்ஜிஆர் பிறந்தநாள் வருது, எவனாவது சேரியில் போய் எவனாவது மணி ஆர்டர் பண்ணானா, இல்லை காசு கொடுத்தானா, பல இடங்களில் பார்க்கலாம். என்ன பண்ணுறான், அந்த படத்தை வச்சு சூடஞ்சாம்பிராணி வச்சு ஊதுபத்தி தேங்காய் வச்சு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பாட்டு பாடிட்டே இருக்குது. எம்ஜிஆருடைய பழைய பாட்டை எம்ஜிஆருடைய பிறந்த நாளில் பாடிட்டே இருக்குது. அப்போது எம்ஜிஆர் என்கின்ற ஒரு மனித அரசியல் ரீதியாக அதிகாரத்தை எங்கே கடத்தியிருக்காரு? சேரிக்கு கடத்தியிருக்காரு. காலனிக்கு தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு என்ன என்ன எதை கடத்தியிருக்காரு? அதிகாரத்துக்கு நகர்த்தி இருக்கார். அந்த நன்றிக்காக நீங்கள் ஒரு அண்ணா ஒடுக்கப்பட்ட மக்கள் முதல்ல எதுக்கு போடுறான்? அதிமுக தான் போடுறான், எம்ஜிஆர் கட்சிக்கு தான் போடுறான், ரெட்டலைக்கு தான் போடுறான். அப்போ அவனுக்கு இதை உடைக்கக்கூடிய இன்னொரு சக்தி இல்லை. அதிமுக
அப்போது சீமானே அப்படி நினைக்கல, விஜயும் நினைக்கலையா? இப்போ வந்தாலும் கூட 2026 அப்படி தான் இருக்குன்றீங்களா?
இல்லை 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 அப்படித்தான் இருக்கு. ஏன்னா இந்த அதிமுக பிம்பத்தை உடைக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் திமுக பிம்பத்தை உடைச்சது அதிமுகவை மாறினான். அவனுக்கு அரசியலே தெரியாது. ஒரே எதிரி திமுக. நீ கருணாநிதி ஜெயலலிதா என்ன அரசியல் பண்ணுவாங்கன்னா, கருணாநிதி எதை சொன்னாலும் ஜெயலலிதா மறுப்பறிக்கை கொடுக்கும். இந்த அம்மா வடக்கேனா அவன் தெக்க, அவன் கிழக்கேனா மேற்க, ஆமானா இல்லை. இதுதான் அதிமுகவை இன்னைக்கு வரைக்கும் உயிர்ப்போடு வச்சிருக்கு. அதை அந்த பிம்பம் உடைத்தெறியக்கூடிய அளவுக்கு சீமானோ விஜயோ இளைஞர்களிடம் அரசியல் மயப்படுத்தாத விளைவு தான் மீண்டும் என்னவா இருக்குது, ரிவர்ஸில் போயிருக்கு. இப்போ நடக்கிற தேர்தலில் திமுகவை எதிர்த்து அதிமுக 20% கீழேயே போலியே, 20% வாக்கை தக்க வச்சிருக்க. திமுக 20% வாக்கு தக்க வச்சிருக்கு. ரெண்டும் 20 20 40, 30% எவனுக்கு ஓட்டே போடுறதில்லை. அப்போது மீதி 30%, 30% கிறித்துவ முஸ்லீம் படித்த தலித்து வாக்கு ஒரு 20% வந்துடுது. இது அப்படியே பிஜேபி எதிர்ப்பு வாக்கு, பெரியார் வாக்கு 10% எங்கே சாயுதோ அவன் ஆட்சிக்கு வந்தார். இப்போ 2016 ஜெயலலிதா 1.5% தான் இந்த அம்மா ஜெயிக்குது. ஜெயலலிதா மறைந்த பிறகு 21 திமுக 3% தான் ஜெயிக்குது. இதுதான் கணக்கு. இப்போ திமுகவை தாங்கி நிற்பது எதுன்னு கேட்டிங்கன்னா முஸ்லீம் கிறித்துவ தலித் வாக்கு தான். அது ஒரு ஓட்டு கூட மாறாது, சிந்தாமல் சிதறாமல் போட்டிகள் விழக்கூடிய வாக்கு. அதை
மீண்டும் 2026 அப்படி ஒரு சூழல் தான் வரணும்.
கண்டிப்பாக அப்படி தான் வரும், அதில் மாற்றமே இல்லை. ஆனால் திமுகவினுடைய 20% வாக்கு இருக்குல்ல, கம்யூனிஸ்டுகள், சிபிஐ, சிபிஎம், காங்கிரஸ், திமுக, விசிக, இதெல்லாம் எங்கே வரப்போகுது?
காங்கிரஸ், விசிகா
விஜய்க்கு வந்து விஜய் மூலம் அதிமுக வரப்போகுது. Vijay அதிமுக 100% கூட்டணி வைக்கிறார். அதில் ஆமாம் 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 ஆமாம்.
கூட்டணிக்கு போகிறாரா? கன்ஃபார்ம்.
அப்படி வரும்போது அந்த கூட்டணியில் அந்த ஓட்டெல்லாம் எங்கே வரும்? அதிமுக தான் வரும். பிஜேபி எதிர்ப்பை தாண்டி திமுக வெறுப்பு எதிர்ப்பு அதிமுக கூட்டணிக்கு வந்துடும். இப்போவே விடுதலை சிறுத்தை வாக்கு வந்து கண்டிப்பாக திமுக கூட்டணிக்கு விழுகாது.
இப்போ தவெக ஒரு தனி ஒரு கூட்டணி அமைப்பதற்கான பேச்சுவார்த்தைகளை நடத்துகிறாங்க. அதில் வந்து திமுக கூட்டணியிலிருந்தும் சில கட்சிகளை வெளியெடுப்பதற்கான வேலைகளை முயற்சி பண்ணுறாரு அப்படின்ற ஒரு டாக்லாம் போயிட்டு இருக்கு. அப்போ அதற்கான வாய்ப்புகள் இல்லையா?
இல்லை, அத்தைக்கு மீச முளைக்கிற கதை தான். திமுகவில் ரொம்ப சிறப்பாக இருக்கிறார்கள் அனைத்து கட்சியும். யாருடைய உதவியில்? மணல் ராமச்சந்திரன் உதவியில். யார்? மணல் ரத்தன உதவியில். எப்படி இருக்காங்க? வசதியாக இருக்காங்க. பெட்டிகள் வந்துட்டே இருக்கு.
செல்வ செழிப்போடு இருக்காங்களா?
அப்போ விஜய்கிட்ட போனால் என்ன கிடைக்கும்? திரிஷா படம் தான் கிடைக்கும். இதுக்கு ஏன் எப்படி போவாங்க? வாய்ப்பே இல்லை. அதனால் அந்த அளவுக்கு விஜய் ஒரு வலிமையான கூட்டணியில் அமைக்க முடியாது. நீங்கள் விஜயகாந்த் வந்த பிறகு பண்ருட்டி வந்தார், பல தலைவர்கள் வந்தாங்க. இப்போ விஜய்கிட்ட ஒரு ஆள் வர மாட்டேங்கிறாங்களே. ஒரு பிம்பம் இருக்கணுமா இல்லையா? எத்தனை நாளைக்கு புஸ்ஸி ஆனந்தையும் வெங்கட்ராமனையும் ஜான் ஆரோக்கியசாமியும் இப்போ கடைசியாக ஆதவர் எப்படி எத்தனை நாளைக்கு பார்த்துட்டு இருக்க முடியும்?
ஆதவர்ஜுனா
ஒரு கட்சி என்பது பல தலைவர்கள் வரணும். எம்ஜிஆர் வந்த பிறகு பல திமுக உடைச்சிட்டு வந்தாங்க. அதே மாதிரி விஜயகாந்துக்கு பண்ருட்டி போன்ற பல தலைவர்கள் வந்தாங்க. ராமதாஸோட பண்ருட்டி வந்தார். இப்படியெல்லாம் இருந்தது. ஆனால் விஜய்க்கு செஞ்சி ராமச்சந்திரன் போனார், போன வேகத்தில் வந்துட்டார். பண்ருட்டி ராமச்சந்திரன் பேசினார், போன வேகத்தில் வந்துட்டார். ஏன்? அவர் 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 அவரை தன்னை ஒரு முதலமைச்சராகவே நினச்சிட்டு அரசியல் பண்ணுறார். இவர்களெல்லாம் பல முதலமைச்சர்களை ஒரிஜினல் முதலமைச்சரே பார்த்தாளுங்க. இவர் சினிமா
பல பேர் உருவாக்கியவர்கள்.
ஏன் செஞ்சி ராமச்சந்திரன் நீங்கள் உங்களால் வச்சுக்க முடியல, பண்ருட்டி ராமச்சந்திரன் ஏன் வச்சுக்க முடியல விஜயால்? நேரம் திமுக அண்ணாதிமுக பல பேர் இழுத்துருக்கணுமா இல்லையா? அப்போ அதற்கான சிந்தனைகளையோ யோசனைகளையோ அதற்கான கூறுகளோ இல்லை.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் தேர்க்க மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.